கழக பொதுச் செயலாளர் அவருடைய அறிவிப்பின்படி மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம். இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆதரிக்கிறது. ஏன் ஆதரிக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாகவே வந்து சுருக்க முறை திருத்தம் செய்வாங்க. அதே போல் தீவிர சுருக்குமுறை திருத்தம், அதாவது summary revision, special summary revision சொல்லிட்டு திருத்துவாங்க. ஆனால் இந்த திருத்தத்தின் போது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் நீக்கப்படுறது கிடையாது. குடிபெயர்ந்தவர்கள் எங்கே அவங்க விலாசமே தெரியாது, எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது, அவங்க ஓட்டு அப்படியே இருக்கும். அதுபோல் ஏ தொகுதியில் ஒன்று வச்சுருப்பாங்க, பி தொகுதியில் ஒரு ஓட்டு வச்சுருப்பாங்க, அதை நீக்கிறது கிடையாது. இது வந்து பல முறை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்திட்ட வலியுறுத்துகிறோம். வலியுறுத்தியும் கூட கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இறந்தவர்கள் அப்படியே அந்த பட்டியலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஷிஃப்டடு இடம் இடம் மாறி போயிருந்தவங்க எங்கே போயிருப்பாங்க, இந்தியா விட்டு இது தமிழ்நாட்டை விட்டு வெளியே எங்கேயோ போயிருப்பாங்க, அவங்களுடைய அந்த பேர் அப்படியே இருக்கும். அது மாதிரி விலாசமே இல்லாதவங்க இருப்பாங்க, அவங்களுடைய பேர் அப்படியே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு கட்டண அடிப்படையில் பல முறை வந்து கழகத்தின் சார்பில் தலைமைகள் நிர்வாகிகள் நாங்கள் தேர்தல் ஆணையத்திட போய் ரெப்ரசன்ட் பண்ணாலும் கூட தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அதில் வந்து கவனம் செலுத்துறதில்லை. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் தீவிர சுருக்குமுறை திருத்தத்தை பொறுத்தவரை மேற்கொண்டதன் காரணமாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். முற்றுப்புள்ளி வைக்கும்னா பொதுவாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்போ வந்து ஒரு சுருக்க தீவிர சுருக்குமுறை திருத்தம் பண்ணாங்க. ஒவ்வொரு பத்து வருஷம் செய்யணும். ஆனால் இது செய்யலை. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருத்தும் போது நாற்பத்தொம்பது லட்சம் வந்து அப்போ வந்து வாக்குகள் இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவங்க, டபுள் என்ட்ரி இதெல்லாம் நீக்கினாங்க. அப்படி இருக்கும்போது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் அப்படியே இருக்காங்க, குடிபெயர்ந்தவர்கள் அப்படியே இருக்காங்க, விலாசம் இல்லாதவங்க நான் எங்கேயோ போனவங்கெல்லாம் அப்படியே லிஸ்ட்டில் இருக்காங்க. எனவே அது நீக்கப்பட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு, அதாவது டிரான்ஸ்பரண்ட் அந்த லிஸ்ட்டு, ஓட்டர் லிஸ்ட், வாக்காளர் பட்டியல், அதாவது இருப்பவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதும், நல்லா கவனிங்க, இருப்பவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதும் இறந்தவர்களுக்கு வாக்குரிமை நீக்குவதும். ஆனால் இப்போ என்ன இருக்குது, இருப்பவர்களுக்கு வாக்கு கிடையாது, இறந்தவர்களுக்கு வாக்குகள் உண்டு, குடிபெயர்ந்து எங்கே இருக்க அவங்களுக்கு வாக்குகள் உண்டு. ஆனால் இதில் வந்து என்ன கஷ்டம், இப்போ வந்து ரேண்டமாக எல்லா தொகுதியிலும் நானும் மாவட்ட செயலர் பாலகங்கா, அதே போல் இங்கே இருக்கிற பக்கத்து மாவட்ட செயலர் வி எஸ் பாபு, அதே போல் எல்லா மாவட்ட செயலரும் நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்தோம்.
ஒரு பத்து பத்து பூத்து, ஓ ப அதாவது இப்போ ராயபுரம் தான் நூற்றி எண்பத்தோரு பூத்து, நல்லா கணக்கில் வச்சுங்க, நூற்றி எண்பத்தோரு பூத்து. மக்கள் அது ஓட்டர்ஸ் பார்த்தா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம். திருவிக்கா நகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம். அதே போன்று பூக்கு பூத்துகள் பார்த்தா இரநூத்தி ஆறு. இந்த பத்து பூத்து எடுத்ததுல ராயபுரத்தில் ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு. ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு எதுன்னா இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவங்க. அப்போது பத்து பூத்துலேயே இப்படி இருக்குன்னா நூற்றி எண்பத்தோரு பூத்தில் எவ்வளோ இருக்கும்? இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு. அப்போ ஒரு தொகுதிக்கு ஆவரேஜாக பார்த்தா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு இறந்தவர்கள், விலாசம் தெரியாதவர்கள், குடியேறியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இருப்பாங்க. இது தேவையாது. எனவே எங்களை பொறுத்தவரை நியாயமான ஒரு சுதந்திரமான நேர்மையான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் திமுகவை பொறுத்தவரையில் எதை நம்பி இருக்கு? இன்னைக்கு இறந்தவர்களை நம்பி இருக்கு, குடிபெயர்ந்தவர்களை ஷிஃப்டடு, கள்ள ஓட்டை நம்பி இருக்கு. இதுதான் வந்து அவங்களுடைய வந்து அடிப்படை வந்து ஒரு வேலையாக இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்தில் திட்டமிட்டு கள்ள ஓட்டு போட்டு ஒரு போலியான வெற்றியை வந்து அவர்கள் பெறுகின்றது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இன்னைக்கு வேப்பங்காய் எப்படி கசக்குமோ அதுபோல் இன்னைக்கு அவர்களுக்கு வந்து இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தை முடிவு இன்றைக்கு கசக்குது இன்னைக்கு. எனவே தான் நாங்கள் சொல்கிறோம், சார் வந்து இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், எஸ்ஐஆர் பொறுத்தவரையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அப்படி பண்ணும்போது தான் வந்து வெளிப்படைத்தன்மையோடு வாக்காளர் பட்டியல் வந்து இருக்கின்ற ஒரு நிலை வரும். இதில் இப்போ வந்து என்னன்னா, நான் கேட்குற ஸ்டாலினை பேருக்கு நீங்கள் வந்து சார் வேணான்னு சொல்லி நீங்கள் வந்து எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்க்கிறீங்க. நீங்கள் அப்புறம் ஏன் வந்து கள அளவில் வந்து உங்கள் கட்சிக்காரில் முடுக்கி விட்டு எஸ்ஐஆர் பணிக்கு வந்து நீங்கள் வந்து கள்ள ஓட்டு சேருங்க, இறந்தவங்க ஓட்டு நீங்கள் வந்து அப்படியே வச்சுருவீங்க ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் புறக்கணிச்சுட்டு போங்க, நாங்கள் வந்து எஸ்ஐஆர் பணிகளை நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக்கல அப்படின்னு புறக்கணிச்சு போனோம். ஆனால் ஒப்புக்காக ஒரு சாக்கு போக்குக்காக எஸ்ஐஆர் எதிர்த்து விட்டு முழுக்க முழுக்க எஸ்ஐஆரை வந்து ச எஸ்ஐஆர் வந்து தீவிரமாக அமுல்படுத்துகின்ற கட்சி வந்து திமுக. ஏன்னா அது ரெட்டை வேடம் பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு ரெட்டை வேடம். வெளியில் சொல்கிறது ஒன்று, கல அளவில் செய்கிறது ஒன்று. எனவே தான் எது எப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் நீ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆட்சி அதிகாரம் இன்றைக்கி திமுக கையில் இருக்கிறதுனால எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன். அதே போன்று எல்லா மா சென்னையை பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர், அவர் ஆணையரா இல்லை மாவட்ட செயலாளர், அவர் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போல அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மா மாவட்டத்துடைய அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த இரண்டு அமைச்சருடைய அந்த பேச்சை கேட்டுட்டு அந்த எஸ்ஐஆர் பணியை வந்து ச பணியை வந்து சிதைக்கின்ற வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டுமென்றே இன்றைக்கி வந்து கள்ள அதாவது இறந்தவர்கள் பேர் நீக்கிறது கிடையாது, இன்றைக்கி குடிபெயர்ந்தவர் பேர் நீக்கிறது கிடையாது. அதே போல் வந்து கள்ள ஓட்டை வந்து அதிகமாக சேர்க்கிறது, இந்த பணிகளில் வந்து முழுமையான அளவுக்கு ஆயத்தம் வந்து அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டு அதுக்கு வந்து இந்த மாநகர ஆணையர் இன்றைக்கு செயல் வடிவம் கொடுப்பதுதான் இன்றைக்கு ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற ஒரு செயல். எனவேதான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற செயலை எந்த காரணத்தை கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது என்ற வகையில் தான் இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு செய்திருக்கின்றது.
சார்
இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் குறுக்கிடுறீங்க? இந்த ஆர்ப்பாட்டம் பிரகாஷ், இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை எவ்வளோ எழுச்சி இருக்குன்னு பார்த்தீங்களா நீங்கள்? அவ்வளோ எழுச்சி இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகாவது இன்னும் சில நாட்களில் இருக்கின்ற நாட்களில் ஒழுங்காக இந்த மாநகர ஆணையர் தேர்தல் ஆணையம் சொல்லுகின்றபடி அது அறிவுறுத்தலின்படி அவர்கள் கடமை செய்யணும். செய்ய தவறுனா அதற்குரிய விளைவுகளை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் எலெக்ஷனுக்கு இருக்குது. அது மீண்டும் நாங்கள் தான் வருவோம். வந்தால் அவருடைய பாடு பெரும் பாடாகிடும். அது மட்டும் வந்து அவர் தெரிஞ்சுனா நல்லது. இன்றைக்கி வந்து ஆட்சி வந்து அதிகாரம் இருக்கின்றதுனால ஒரு மாவட்ட செயலர் போல் மாநகர ஆணையர் நடக்கக்கூடாது, ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையாக நடக்கணுன்றதுதான் இன்றைக்கு எல்லோருடைய கேள்வியும் கூட. அதுக்கேற்ற வகையில் சென்னை மாநகர ஆணையர் வந்து இனியாவது கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியாயமாக செய்யுங்க அப்படி. நாளைக்கு எல்லாம் போயிடுவாங்க எல்லாம். இன்றைக்கி என் வீட்டுக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வந்தாங்க, எட்டு போலீஸு, ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர், மூணு இன்ஸ்பெக்டர், ஒரு ஏ ரெண்டு ஏசி, மூணு ஒரு கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிள். இன்றைக்கி என்னாச்சு? இன்றைக்கி நாலரை வருஷம் ஹைகோர்ட்டுக்கும் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கும் இன்றைக்கி அலைஞ்சிட்டு இருக்காங்க இன்றைக்கி கோர்ட்டுக்கும் இன்றைக்கி. அதனால் ஒன்று தெரிஞ்சுங்க, அதுபோல் இன்றைக்கி சொல்லிடுவாங்க வாய்மொழியாக, ஆனால் மாட்டுறது நீங்கள் தான் மாட்டுவீங்க. அதனால் மாட்டாமல் இருக்கணும்னா நேர்மையாக எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு செயல்பட. ஏன்னா படிக்க ஒரு ஃபார்மு, ஒரு துப்புரவு பணியாளர், ஒரு ரெண்டாவது படித்தவங்க, ஒரு அஞ்சாவது படித்தவங்க, இவங்களெல்லாம் போடுறதா பல்காக வந்து என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட பிடிங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள வந்து கம்பல் பண்ணி இதெல்லாம் இப்போ அந்த வாக்கை நீக்கக்கூடாது, அவன் இருக்க மாட்டான், நீக்கக்கூடாதுன்றாங்க. செத்து போனான், ஐய நீ அதை அப்படியே விட்டுருங்கன்றாங்க. இது எப்படி ஜனநாயகமாகாது? அதில் இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை இன்றைக்கி அரங்கேற்றதை கண்டிப்பாக வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். கண்டிப்பாக இதற்குரிய பதிலை வந்து நிச்சயமாக இந்த தேர்தல் அதிகாரி இருக்கின்ற அவர் தான் செயல்படுத்துகிறவர், இந்திய தேர்தல் ஆணையத்துடைய, தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துடைய நம்ம அவருடைய அந்த அறிவுரையிட்டு செயல்படுத்துகிறவர். அவர் தன்னுடைய கடமையிலிருந்து அவர் வந்து செயல்பட தவறினால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்கிறோம்.
சார் இந்த எஸ்ஐஆர் பணிகளை வந்து naamtamilar திமுக மட்டும் வந்து எதிர்க்கல, naamtamilar தவெக கூட எதிர்க்கிறாங்க. அந்த கட்சிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதாவது இப்போ நாங்கள் எங்களை பொறுத்தவரை நான் வந்து உதாரணம் சொன்னேன். ரேண்டமாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் நாங்கள் எடுத்தோம். இந்த மாவட்ட செயலர் பாலங்க இருக்கார், அதே போல் பாபு இருக்கார், எல்லா மாவட்ட செயலர், சென்னை மாவட்ட செயலர் எல்லாமே எடுத்தோம். பத்து பத்து தொகுதி எடுத்தோம். நான் கேட்குறேன் அந்த அந்த க அந்த கட்சிகளை கேட்குறேன், பத்து பூத்தை எடுத்தோம். வேணா கூட அவங்க டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அவங்களுக்கு கீழ் லெவலில் பிஎல்ஏ டூ இருக்காங்க. பிஎல்ஏ டூ எடுத்து பத்து தொகுதி பத்து பூத் எடுக்க சொல்லுங்கள். அதாவது வாக்குச்சாவடி பூத்துனா பாகம் பூத்து வாக்குச்சாவடி, அந்த பத்து பூத் எடுத்து அதில் எவ்வளோ டெத் இருக்காங்க, எவ்வளோ ஷிஃப்டட் இருக்காங்க, விலாசம் தெரியாதவங்க இருக்காங்க, அந்த கணக்கு எடுத்து பாருங்கள். அந்த கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எத்தனை வருஷமாக இருக்காங்க? இருபது வருஷமாக இருக்காங்க. அவங்க ஓட்டில் யார் போடுறது? திமுக தான் போடுது. அது வந்து இருக்கணுமா? அதான் நான் வந்து இந்த ஆதரிக்கிறவங்களும் நான் கேட்குற கேள்வி. எனவே தான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம்? வெளிப்படைத்தன்மை இருக்கணும்னு தான் ஆதரிக்கிறோம். வே செக் பண்ணோம். ஒரு ஒரு தொகுதியிலையும் பார்த்தா, இப்போ என் தொகுதியில் பார்த்தா பத்து பூத்தில் ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு, திருவிக்கா நகரில் பார்த்தோன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஓட்டு இறந்தவங்கள. இதெல்லாம் எடுக்கலை. இதெல்லாம் எடுக்கணும்னு தானே சொல்கிறோம். இருக்கிறவங்க ஓட்டை கொடுப்பா, இல்லாதவங்க இல்லாத இறந்தவங்களுக்கு எதுக்கு ஓட்டுது? அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய பிஎல்ஏ டூ மூலமாக பத்து பூத்து எடுத்து பத்து பத்து பூத்து எடுத்து செக் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டோம்.
இப்போ இருபது வருஷமா இருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல அதிமுக தானே ஆட்சியில இருந்தது, அவங்க பண்ணிருக்கலாம்ல
அதுதாங்க தேர்தல் ஆணையத்துக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தம் இருக்கா? தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. நல்ல கேள்வி, அருமையானு கேட்டீங்க. தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டன்ட் பாடி. அது அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம், நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் முன்னாடியே இந்த கருத்து, ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் சொல்கிறோம் சம்மரி ரிவிஷன். அப்போ எங்களை கூப்பிடுவாங்க, உடனே சொல்லுவோம், இதான் பாருங்க செத்தவங்களை நீக்குங்க, இறந்தவங்களை இது இல்லாதவங்க தேவையில்லைங்க லிஸ்ட்டில், எல்லாரையும் வந்து விலாசமே இல்லாத அவங்களாம் இருக்காங்க நீக்குங்க. ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் தீவிர சுருக்கம் எடுத்தது. அப்போ வந்து மீட்டிங் போடுவாங்க, ஆல் பார்ட்டி மீட்டிங், அப்போவும் சொல்லுவோம். இது வந்து இப்போ நாங்கள் இல்லை, இது வந்து ப இருபது வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். செய்யலையே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பிரகாஷ், பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே செய்யலை.
இல்ல சார்? அப்ப வந்து
நாங்கள் இப்போ கேட்குறது வந்து அட்லீஸ்ட் இந்த எஸ்ஐஆர் வந்தது இதுலையாவது செஞ்சு இந்த மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் கொடுங்க தான் கேட்குறேன். எங்களுக்கு நாங்கள் நான் மாநில அரசு அதிகாரமா அது? நீங்கள் கேட்குற நீங்கள் நீங்கள் கேட்குறது பார்த்தா மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்டது விஷயம் கிடையாது.
அப்ப மத்தியில இருந்தது பாஜக.
இது செய்ய வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையம். நாம சொல்லுவோம் செவடங்கால ஊதும் சங்குனா நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல, ஆனா களத்துல இருந்து பணியாற்றுறது, களத்துல இருந்து
இல்லை இல்லை அப்படி நீங்கள் வந்து இல்லை அந்த மாதிரி நீங்கள் வந்து கருத்து எடுத்தால் தப்பு. அது நான் நியாயப்படுத்தி சொன்னேன்ல, எதுக்காக எஸ்ஐஆர் அது அந்த கேள்வியை முதல்ல வந்து நீங்கள் வந்து கேட்டது நல்லது. ஏன்னா நாட்டு மக்கள் தெரியணும். பாஜக ஆதரிப்பதனால் மட்டும் நாங்கள் ஆதரிக்கலை. நாங்கள் எங்களை பொறுத்தவரை பார்த்தா ஒரு வெளிப்படைத்தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும், வாக்காளர் பட்டியல். அதுக்கு வந்து இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து உதவியாக இருக்கும். எனவே தான் நான் சொன்னோம். எதுக்காக சொன்னோம், ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்தா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வந்து இறந்தவங்க, வீடு விலாசம் தெரியாதவங்க, இங்கே ரெண்டு ஓட்டு வச்சுருக்கோம், இப்படிலாம் இருக்கும்போது அவங்களாம் அந்த தொகுதியில் ஓட்டில் இருக்கணுமா? எனவே தான் நாங்கள் அது இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணி டிராஃப்ட் ரிலீஸ் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதனுடைய எத்தனை பேர் வந்து நீக்கப்பட்ட எத்தனை பேர் தெரியும். இன்னொன்று ரிவிஷனும் இருக்குல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியுது கிடையாது, அப்பீல் இருக்குது. உங்கள் ஓட்டு இல்லைன்னா நீங்கள் நாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. டிசம்பர் ஒம்பது டிராஃப்ட் டிராஃப்ட் லிஸ்ட்டு வரைவு வாக்காளர் பட்டியலாமா ஆமாம், வரைவு வாக்காளர் பட்டியல், வரைவு வரைவு வாக்காளர் பட்டியல் இறுதி இல்லைப்பா, வரைவு வாக்காளர் பட்டியல்.
வரைவு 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 தான் சார்.
ஏன்னா எங்கிட்ட சொல்கிறீங்களே, வரைவு வாக்காளர் பட்டியல். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடும்போது அப்போ வந்து ஓட்டு அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுக்குள்ளே ஏன் நொய் கஞ்சி மாதிரி இருக்கு, நொதி கஞ்சி மாதிரி கு குதிக்கிறீங்க? குறை நிறைகுடம் வந்து தள்ளும்போது குறை குடம் கூத்தாட மாதிரி கூத்தாடிட்டு இருங்க, வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்க. ஏன்னா கள்ள ஓட்டை நம்பியிருக்கு திமுக. எனவே தான் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இது ஆகி போச்சு. இது இதான் உண்மை. ஓகே, வேற ஒன்றும் இல்லைல்ல? ஓகே, ஆ
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
கண்டிப்பா. அதாவது இல்லை, சுபாஷ் சுபாஷ் ஒரு கேள்வி கேட்டார், மாநகராட்சி ஆணையர் மிரட்டப்படுறாருன்னு கேட்டார். அதுக்கு என் பதில், மிரட்டட்டும், அவங்க மிரட்ட தான் செய்வாங்க. மிரட்டல் உருட்டல் அதுக்கெல்லாம் ஏன் ஐஏஎஸ் சர்வை பண்ணால் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது யார்? கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா வந்து வேறு இந்த டிபார்ட்மெண்ட் மாற்றுறீங்கன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேவலம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு இன்னும் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க, அதில் வந்து இதெல்லாம் அடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து நாக்கு தொங்க போட்டு இருக்கிறவங்களுக்கு இதுதான் பண்ணுவாங்க. இது
இல்ல, நீங்களும் மிரட்டுறீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, எங்களை பொறுத்தவரை மிரட்டல, எங்களை பொறுத்தவரை மிரட்டல, நாங்கள் யாரையும் மிரட்டல, உன் கடமையை செய்யுங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.